இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 21-6-2025 ஆனி 7 ஜூன் சனிக்கிழமை. இன்று ஏகாதேசி, அசுபதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30லிருந்து 8:30 வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை, மாலை 9:30லிருந்து 10:30 வரை. இன்று சர்வ ஏகாதேசி. இன்றைய ராசி பலன்: மேஷம் உயர்வு, ரிஷபம் மகிழ்ச்சி, மிதுனம் சிந்தனை, கடகம் சுபம், சிம்மம் வரவு, கன்னி சிக்கல், துலாம் பக்தி, விருச்சிகம் எதிர்ப்பு, தனுசு வெற்றி, மகரம் நட்பு, கும்பம் ஆதரவு, மீனம் கவனம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.